வணக்கம். நம்ம இந்த வீடியோல இனம், மொழி, குழுக்கள் மற்றும் பழங்குடியினர் இந்த டாபிக்ல இருந்து PREVIOUS YEAR QUESTIONS பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தகவல் தொடர்பு மற்றும் போக்குவரத்து இந்த டாபிக்ல இருந்து வீடியோ பார்த்துருப்போம். அதுக்கடுத்த டாபிக் என்னன்னா ஆம், தமிழ்நாடு மற்றும் இந்தியாவில் மக்கள் தொகை மற்றும் பரவல் அப்படிங்கிற டாபிக் தான் வரணும். ஆனால் அந்த டாபிக்ல நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டுட்டோம். இந்திய பொருளாதாரத்திலேயே பார்த்தீங்கன்னா சமூக பிரச்சனை அப்படிங்கிற டாபிக்ல இந்த மக்கள் தொகை, வறுமை இந்த மாதிரிலாம் டாபிக் இருக்கும். அதுலேயே நம்ம மக்கள் தொகை சம்மந்தமாக என்னென்ன கொஸ்டின் இருக்கோ அதெல்லாம் எடுத்து போட்டுட்டோம். மக்கள் தொகை சம்மந்தமாக அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா நான் அந்த வீடியோவோட லிங்க் வந்து இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்துக்குங்க. பிடிஎஃப் வேணாலும் அதுலேயே கீழே லிங்க்ல கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோவில் வந்து இனம், மொழி, குழுக்கள் மற்றும் பழங்குடியினர் இந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின் பார்க்கலாம். இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கு இல்லை, group two group one படிக்கிறவங்களுக்கு தான் இந்த டாபிக் இருக்கு. இந்த இனம், மொழி, குழுக்கள் மற்றும் பழங்குடியினர் அப்படிங்கிற டாபிக் குரூப் ஃபோருக்கு இல்லை. இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், டொன்கிரியா கோண்டா பழங்குடி மக்கள் வசிப்பிடம். இந்த கொஸ்டினுக்கு answer option A Odisha. Dongria Kondha பழங்குடி மக்கள் வசிப்பிடம் ஒடிசா. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எந்த குழு திராவிட குடும்பத்தின் கீழ் வராது? இதுல என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா எராவா, கோட்டா, படாஹா, கனவுரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி கனவுரி. பின்வருவனவற்றுள் எந்த குழு திராவிட குடும்பத்தின் கீழ் வராது? கனவுரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், உத்தரப்பிரதேசம் மற்றும் உத்தரகாண்டின் மிக முக்கியமான பழங்குடியினர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி தாரஸ். உத்தரப்பிரதேசம் மற்றும் உத்தரகாண்டின் மிக முக்கியமான பழங்குடியினர் தாரஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், வட திராவிட மொழிக்குழு எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ மால்தோ. மற்றபடி தெலுங்கு, கோண்டி, கன்னடம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தென் திராவிட வ- மொழி. இந்த மால்தோ அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னா வட திராவிட மொழிக்குழு. நெக்ஸ்ட் பொறுத்துக, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. பழங்குடியினர் மற்றும் மாநிலம் கொடுத்திருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் வந்து பஞ்சாரஸ் அப்படிங்கிறது மத்திய பிரதேசம், கோரஸ் பீகார், பதர் குஜராத், ரபரி அப்படிங்கிறது ராஜஸ்தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜம்மு மற்றும் காஷ்மீரின் முதல் தொழில் பழங்குடியினர் மாநிலம். இதுல வந்து பஞ்சாரஸ் அப்படிங்கிறது மத்திய பிரதேசம், கோரஸ் அப்படிங்கிறது பீகார், பதர் அப்படிங்கிறது குஜராத், ரபரி அப்படிங்கிறது ராஜஸ்தான். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி மூணு ஒன்று நாலு ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜம்மு மற்றும் காஷ்மீரின் முதல் தொழில்நுட்ப பழங்குடி கிராமம் கீழ்காண்பவையில் எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஹப்பி. ஜம்மு மற்றும் காஷ்மீரின் முதல் தொழில்நுட்ப பழங்குடி கிராமம் கீழ்காண்பவையில் எது? ஹப்பி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தொல் மங்கோலியர்கள் இமயமலையின் விளிம்பு பகுதியில் வாழ்ந்து வருகின்றனர். கீழுள்ள எந்த பழங்குடியினர் தொல் மங்கோலிய இனத்தைச் சேர்ந்தவர்கள்? இதுல என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா உம் நாகர்கள், சக்மரக்கள், லெப்சா, தோடர்கள் கொடுத்திருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஒன்னு, ரெண்டு மற்றும் மூணு மட்டும். இந்த தோடர்கள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா திராவிட மொழி குடும்பத்துல வந்துருவாங்க. இந்த மங்கோலியர்கள் அப்படிங்கிறவங்க பாத்தீங்கன்னா ஆஹ் வட இந்திய சைடை சார்ந்தவங்க தான். அதுல பாத்தீங்கன்னா இந்த நாகர்கள், ஆஹ் சக்மாக்கள், லெப்சா அப்படிங்கிறதா வரும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்னு, ரெண்டு மற்றும் மூணு மட்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய பழங்குடியினர் வகைகளில் எந்த பழங்குடியில் ஆப்கான் மற்றும் பாலுச் பிராபி இடம்பெறும்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ துர்கோ ராணியன் பழங்குடி, அதாவது இரானியன் பழங்குடி அப்படின்னு சொல்லலாம். இந்திய பழங்குடியினர் வகைகளில் எந்த பழங்குடியில் ஆப்கான் மற்றும் பாலுச் பிராபி இடம்பெறும்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ துர்கோ ராணியன் பழங்குடி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய மொழி தோற்றத்தில் திராவிட மொழிகளில் முந்திய மொழி? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி கொலேரியன் மொழி. இந்திய மொழி தோற்றத்தில் திராவிட மொழிகளில் முந்திய மொழி கொலேரியன் மொழி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ள பழங்குடியினர் பட்டியலில் இருந்து இந்தியாவில் அதிக அளவில் காணப்படும் பழங்குடியினம் எதுவென கண்டறிக. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ கோண்டர்கள், கோண்டுஸ். கொடுக்கப்பட்டுள்ள பழங்குடியினர் பட்டியலில் இருந்து இந்தியாவில் அதிக அளவில் காணப்படும் பழங்குடியினம் எதுவென கண்டறிக, கோண்டர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் மொழிகளில் இந்தோ ஆரிய மொழி குடும்பத்தில் சேராதது எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ பால்டி. பின்வரும் மொழிகளில் இந்தோ ஆரிய மொழி குடும்பத்தில் சேராதது எது? பால்டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் கோட்மல்ஸ் பழங்குடியினர் எங்கே வாழ்கிறார்கள்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி ஒரிசா. இந்தியாவில் கோட்மல்ஸ் பழங்குடியினர் எங்கே வாழ்கிறார்கள்? ஒரிசா. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. கீழ்கண்டவற்றை பொறுத்துக. பழங்குடியினர் மற்றும் மாநிலம் கொடுத்திருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் வந்து அஹா அருணாச்சல பிரதேசம், அஹீட்ஸ் உத்தரப்பிரதேசம், பெடா லடாக், கார்பி அசாம். அஹா அப்படிங்கிறது அருணாச்சல பிரதேசம், அஹீட்ஸ் அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசம், பெடா அப்படிங்கிறது லடாக், கார்பி அப்படிங்கிறது அசாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், யானடி எனும் இந்திய பழங்குடி இன மக்கள் வாழும் மாநிலம் ஆந்திர பிரதேசம். யானடி எனும் இந்திய பழங்குடி இன மக்கள் வாழும் மாநிலம் ஆந்திர பிரதேசம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மொழிக்குழுவுடன் தவறாக பொருத்தப்பட்டுள்ள மொழியை காண்க. இதுல இந்திய ஐரோப்பிய குடும்பம் அப்படிங்கிறது ஆர்யா, திராவிட குடும்பம் அப்படிங்கிறது திராவிடம், ஆஸ்ட்ரிக் குடும்பம் அப்படிங்கிறது கன்னடம் கொடுத்திருக்காங்க. ஆனா கன்னடமும் பாத்தீங்கன்னா திராவிட குடும்பத்துலதான் வரும்.
சினோ திபெத்திய குடும்பம் அப்படிங்கிறது கிராதா. இதுல வந்து ஆன்சர் வந்து தவறான பொருத்தம் தான் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி மூணு மட்டும். அதாவது ஆஸ்ட்ரிக் குடும்பம் கன்னடம் கொடுத்திருக்காங்க. ஆனா கன்னடம் வந்து திராவிட குடும்பத்துல தான் வரும். Next question, Sir Herbert Risley இந்திய இனங்களை டேஸ் வகைகளாக பிரித்துள்ளார். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஏழு. சர் ஹெர்பர்ட் ரிஸ்லி இந்திய இனங்களை டேஸ் வகைகளாக பிரித்துள்ளார், ஏழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், காமாமஸ் வினினால்ஸ் மற்றும் கேமமஸ் இனங்களை கொண்ட இந்தியாவின் பூக்கடை பகுதி எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி தக்கான பிரதேசம். காமாமஸ் வினினால்ஸ் மற்றும் கேமமஸ் இனங்களை கொண்ட இந்தியாவின் பூக்கடை பகுதி எது? தக்கான பிரதேசம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று: ஜாதி என்பது மதிப்பு வாய்ந்த நம்பிக்கையுள்ள நடைமுறையினை காத்து வரக்கூடிய ஒரு வகுப்பின் பிரிவினர்களின் கொள்கை பிடிப்பு. காரணம், நடைமுறை வாழ்க்கையில் ஜாதி என்பது கல்வியாலும் தொழிலாலும் பண சொத்தின் அந்தஸ்தினாலும் ஓரளவு குறைந்தாலும் சமூகத்தின் முழுமையாக அனைவரையும் ஒன்றிணைக்கவில்லை. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி. காரணம் கூற்றுகள் ஏயும் ஆறும் மக்களின் மனநிலைக்கேற்றவாறு சரியானவையே. இந்த கொஸ்டினுக்கு answer option D. Next question, எந்த மாநிலங்களில் பழங்குடியினர் பட்டியலிடப்படவில்லை? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ பஞ்சாப் மற்றும் ஹரியானா. எந்த மாநிலங்களில் பழங்குடியினர் பட்டியலிடப்படவில்லை? பஞ்சாப் மற்றும் ஹரியானா. நெக்ஸ்ட் கொஸ்டின், மனித இனங்களின் பீனோடைப் வகைப்பாடு டேஸ் அடிப்படையில் பரந்த அளவில் பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ தோலின் நிறம். மனித இனங்களின் பீனோடைப் வகைப்பாடு டேஸ் அடிப்படையில் பரந்த அளவில் பிரிக்கப்பட்டுள்ளது, தோலின் நிறம். நெக்ஸ்ட் கொஸ்டின், படையாச்சியர் டேஸ் வகுப்பினர் ஆவார். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி போராளிகள். படையாச்சியர் டேஸ் வகுப்பினர் ஆவார், போராளிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பட்டியல் ஆவில் கொடுக்கப்பட்டுள்ள பழங்குடியினத்தவர் பேசும் மொழிகளை பட்டியல் ஆவில் உள்ள அவை பேசப்படும் பிரதேசங்களுடன் ஒப்பிடுக. இதுல லமானி அப்படிங்கிறது தமிழ்நாடு, கோட்டா அப்படிங்கிறது மேற்கு வங்காளம், கொரஹா அப்படிங்கிறது கேரளா, துளு அப்படிங்கிறது கர்நாடகம். லமானி அப்படிங்கிறது தமிழ்நாடு, கோட்டா அப்படிங்கிறது மேற்கு வங்காளம், கொரஹா அப்படிங்கிறது கேரளா, துளு அப்படிங்கிறது கர்நாடகம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி மூணு ஒன்று நாலு ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் பழமையான குடிமக்கள் என்று கருதப்படுகிறவர்கள் நீக்ரோக்கள். இந்தியாவின் பழமையான குடிமக்கள் என்று கருதப்படுகிறவர்கள். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி நீக்ரோக்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் மனித இனங்களின் அருங்காட்சியகம் என அழைக்கப்படுகிறது இந்தியா. இந்தியா வந்து மனித இனங்களின் அருங்காட்சியகம் என அழைக்கப்படுகிறது.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் மொத்த மக்கள் தொகையில் பழங்குடி மக்கள் மட்டும் டேஷ் சதவீதம் உள்ளனர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி எட்டு புள்ளி ஆறு சதவீதம். ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் மொத்த மக்கள் தொகையின் பழங்குடி மக்கள் மட்டும் டேஷ் சதவீதம் உள்ளனர், எட்டு புள்ளி ஆறு சதவீதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், வார்லி பழங்குடி இனத்தவர்களை இனத்தவர்கள் கீழ்கண்ட எந்த இந்திய மாநிலத்தில் காணப்படுகிறார்கள்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ மகாராஷ்டிரா. வார்லி பழங்குடி இனத்தவர்கள் கீழ்கண்ட எந்த இந்திய மாநிலத்தில் காணப்படுகிறார்கள்? மகாராஷ்டிரா. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. பின்வருவனவற்றை பொறுத்துக. இதுல வந்து ஆஹ் காரோ அப்படிங்கிறது அஸ்ஸாம், கூஹி அப்படிங்கிறது மிசோரம், தோடர் தமிழ்நாடு, மிரி அருணாச்சல பிரதேசம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்னு ரெண்டு மூணு நாலு அப்படியே ஆர்டரா தான் கொடுத்துருக்காங்க. காரோ அப்படிங்கிறது அசாம், கூஹி அப்படிங்கிறது மிசோரம், தோடர் அப்படிங்கிறது தமிழ்நாடு, மிரி அருணாச்சல பிரதேசம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் கூற்றுகளில் எவை மனித இனங்களை பற்றிய சரியான கூற்றுகள்? இனங்கள் என்பது அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ நிரந்தர தனித்துவமான பண்புகளை கொண்ட ஒரு குழுவாகும். மனித இனங்கள் ஏழு இரத்த வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. இது தப்பு. தோலின் நிறம், உயரம், தலையின் வடிவம், முகம், மூக்கு, கண், முடி வகை மற்றும் இரத்த வகை ஆகியவற்றின் அடிப்படையில் இனங்கள் அடையாளம் காணப்பட்டு வகைப்படுத்தப்படுகின்றன. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்னு மற்றும் மூணு மட்டும் சரி. இந்த மனித இனங்கள் ஏழு இரத்த வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன அப்படிங்கிறது தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த சமய தலைவர் சமணத்திற்கும் பிராமணியத்திற்கும் சமூக இணக்கத்தினை உருவாக்கினார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஹேமச்சந்திரா. எந்த சமய தலைவர் சமணத்திற்கும் பிராமணியத்திற்கும் சமூக இணக்கத்தினை உருவாக்கினார்? ஹேமச்சந்திரா. நெக்ஸ்ட் கொஸ்டின், எப்போது மலையாளம் தனி மொழியாக மாறியது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி பதினொன்னாம் நூற்றாண்டு. எப்போது மலையாளம் தனி மொழியாக மாறியது? பதினொன்னாம் நூற்றாண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கரோஸ்தி எழுத்து வடிவம் எதிலிருந்து உருவானது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி அராமிக். கரோஸ்தி எழுத்து வடிவம் எதிலிருந்து உருவானது? அராமிக். நெக்ஸ்ட் கொஸ்டின், பட்டியல் பழங்குடியின மக்கள் அதிக சதவீதத்தில் காணப்படும் மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசம் எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ லட்சத்தீவுகள். பட்டியல் பழங்குடியின மக்கள் அதிக சதவீதத்தில் காணப்படும் மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசம் எது? லட்சத்தீவுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் பழங்குடிகளில் டேஸ் இதில் எந்த பழங்குடி இடம்பெறாது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி ஆஸ்ட்ரோலாய்டு பழங்குடி. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா திராவி திராவிடியன் பழங்குடி, மங்களாய்டு பழங்குடி, துர்க்கியோ ரனியன் பழங்குடி அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற பழங்குடியில வரும். இந்த இந்தியாவில் இருக்கிற பழங்குடிகளில சேராதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி ஆஸ்ட்ராலாய்டு பழங்குடி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பதினெட்டாம் நூற்றாண்டின் புளூமென்பெக்கின் ஐந்து வகையான உலக மனித இன வகைப்பாடு இதன் அடிப்படையிலானது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி சரும நிறம். பதினெட்டாம் நூற்றாண்டின் புளூமென்பெக்கின் ஐந்து வகையான உலக மனித இன வகைப்பாடு இதன் அடிப்படையிலானது சரும நிறம். நெக்ஸ்ட் கொஸ்டின், வேற்றுமையில் ஒற்றுமை என கருத்தில் என்ற கருத்தில் இந்தியா இனங்களின் அருங்காட்சியகம் என்று உள்ளது. கீழே கூறப்பட்டுள்ள கூற்றில் எது சரியானவை? இந்தியாவில் பெரும்பான்மை மக்கள் இமயமலையிலிருந்து வந்த மக்களின் வழித்தோன்றல்கள். வேறுபட்ட இன மக்கள் பொதுவான இயற்கை உடல் அமைப்பு மற்றும் உணவு பழக்கத்தையும் கொண்டிருந்தனர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்னு மற்றும் ரெண்டு ரெண்டுமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ் காணப்படும் பழங்குடியினர் மற்றும் அவர்களின் இருப்பிடம் எது அல்லது எவை சரியாக பொருத்தப்பட்டுள்ளது? இதுல பழங்குடியினர் மற்றும் இருப்பிடம் கொடுத்திருக்கிறாங்க. இதுல ஜாரஸ் அப்படிங்கிறது அந்தமான் நிக்கோபார் தீவுகள், இது சரி. ஹாக்ரா அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ஆனா இது தப்பு. நான் இது நெட்ல சர்ச் பண்ணி பார்த்தேன், இது வந்து எந்த ஸ்டேட்டோடதுன்னு என்னால கண்டுபிடிக்க முடியல. யாருக்காச்சும் தெரிஞ்சு தெரிஞ்சதுன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கொராஹா அப்படிங்கிறது தமிழ்நாடு அப்படிங்கிறதும் சரி. ரத்வா அப்படிங்கிறது பீகார்னு கொடுத்துருக்காங்க, ஆனா இது வந்து மகாராஷ்டிரா. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் சரியான பொருத்தத்தை தான் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ ஏ மற்றும் சி சரி. இந்த ஜாராஸ் அப்படிங்கிறது அந்தமான் நிக்கோபார் தீவுகள் அப்படிங்கிறதும், ஆம், கொராஹா அப்படிங்கிறது தமிழ்நாடு, இந்த ரெண்டும் தான் சரி. மற்றபடி இந்த காக்ரா அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசம் கொடுத்துருக்காங்க, இது தப்பு. ரத்வா அப்படிங்கிறது மகாராஷ்டிரா, ஆனா இங்க பீகார்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் உள்ள சாங்போ இனத்தவரை குறிப்பிடுகையில் கீழே உள்ள அறிக்கையில் எது சரியானதாக கருதப்படுகிறது? அவர்கள் முக்கியமாக உத்தரகாண்ட் மாநிலத்தில் வாழ்கிறார்கள். இது தப்பு. அவங்க வந்து லடாக் மற்றும் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல தான் வாழ்றாங்க. லடாக்ல தான் அதிக பேர் இருக்காங்க, ஜம்மு அண்ட் காஷ்மீர்லயும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. இந்த உத்தரகாண்ட் அப்படிங்கிறது தப்பு, ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தப்பு. அவர்கள் பஸ்மினா என்ற வெள்ளாட்டிலிருந்து அதிகப்படியான கம்பிளியை பெறுகின்றனர். அவர்கள் மலைவாழ் இனத்தவர் என்ற பிரிவில் இருக்கின்றனர். இந்த ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டும் மூணாவது ஸ்டேட்மெண்ட்டும் சரி. ஃபர்ஸ்ட் மட்டும் தப்பு, ஏன்னா அவங்க உத்தரகாண்ட் கிடையாது, லடாக் மற்றும் ஜம்மு அண்ட் காஷ்மீர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டு மற்றும் மூணு மட்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், இமாலயா மற்றும் துணை இமாலய பிரதேசங்களில் காணப்படக்கூடிய இனம் எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி மங்கோலியர். இமாலயா மற்றும் துணை இமாலய பிரதேசங்களில் காணப்படக்கூடிய இனம் எது? மங்கோலியர். நெக்ஸ்ட் கொஸ்டின், குட்டையான உயரம், கரும் சாக்லேட் நிற பழுப்பு தோல், கம்பளி முடி, பல்பு நெற்றி, பரந்த தட்டையான மூக்கு மற்றும் சற்று நீடித்த தாடைகள் ஆகியவற்றால் வகைப்படுத்தப்படும் மக்கள். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி நீக்ரிட்டோஸ். குட்டையான உயரம், கரும் சாக்லேட் நிற பழுப்பு தோல், கம்பளி முடி, பல்பு நெற்றி, பரந்த தட்டையான மூக்கு மற்றும் சற்று நீடித்த தாடைகள் ஆகியவற்றால் வகைப்படுத்தப்படும் மக்கள் நீக்ரிட்டோஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று பழங்குடியினரின் ஒட்டுமொத்த வளர்ச்சியே அரசாங்கத்தின் முதன்மையான நோக்கமாகும். காரணம், திட்டங்களை முறையாகவும் திறமையாகவும் செயல்படுத்துவது மிக முக்கியமானது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கூற்று ஏ மற்றும் காரணம் ஆர் ஆகிய இரண்டும் சரி. இத்துடன் காரணம் என்பது கூற்று ஏக்கான சரியான விளக்கம். ரெண்டுமே சரி, காரணம் வந்து கூற்றை விளக்குகிறதுன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாகாலாந்து மற்றும் மேகாலயா மாநிலங்களில் அதிக அளவில் இடம்பெற்றுள்ள மனித இனத்தின் பிரிவு எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி மங்கோலியர்கள். நாகாலாந்து மற்றும் மேகாலயா மாநிலங்களில் அதிக அளவில் இடம்பெற்றுள்ள மனித இனத்தின் பிரிவு எது? மங்கோலியர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹிந்தி மொழி எந்த மொழி குடும்பத்தை சார்ந்தது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ இந்தோ ஐரோப்பிய குடும்பம். ஹிந்தி மொழி எந்த மொழி குடும்பத்தை சார்ந்தது? இந்தோ ஐரோப்பிய குடும்பம். நெக்ஸ்ட் கொஸ்டின், காக்கசாய்டு என்பவர்கள் டேஸ் இனத்தவர்கள். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஐரோப்பியர்கள். காக்கசாய்டு என்பவர்கள் டேஸ் இனத்தவர்கள் ஐரோப்பியர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பழங்குடி சமூகத்திற்கு திருமணம் என்பது ஓர் ஒப்பந்தம். பழங்குடி சமூகத்திற்கு திருமணம் என்பது ஓர் ஒப்பந்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியா மொழிகளுக்கான மத்திய நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? இந்திய மொழிகளுக்கான மத்திய நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி பெங்களூர். இந்திய மொழிகளுக்கான மத்திய நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? பெங்களூர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ் குறிப்பிடப்பட்டவற்றில் குருநானக் குறித்த தவறான ஒன்றை தேர்வு செய்க. இதுல என்னன்னா குருநானக் குரான் மீதும் வேதங்கள் மீதும் நம்பிக்கை வைத்திருந்தார் அப்படிங்கிறதான் குருநானக் குறித்த தவறான கூற்று. மற்றபடி குருநானக் ஒருவனே தேவன் என்ற கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். குருநானக் கர்மாவை நம்பினார். குருநானக் சாதி முறையை எதிர்த்தார் அப்படிங்கிறதெல்லாம் சரி. இதுல தவறானதுதான் கேட்டிருக்கா கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி குருநானக் குரான் மீதும் வேதங்கள் மீதும் நம்பிக்கை வைத்திருந்தார் அப்படிங்கிறது தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மலிந்த பன்ஹாவை எழுதியவர் என்ற பெருமைக்குரியவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி நாகசேனர். மலிந்த பன்ஹாவை எழுதியவர் என்ற பெருமைக்குரியவர் யார்? நாகசேனர்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று பல்வேறு இனத்தினை சார்ந்தவர்கள் வாழ்வதால் இந்தியா பல இன கண்காட்சி என கூறப்படுகிறது. காரணம் திராவிடர்கள் இந்தியாவின் உண்மையான குடிமக்கள். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி ஏ மற்றும் ஆர் ஆகிய இரண்டும் சரி, ஆனால் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம் அல்ல. கூற்று காரணம் ரெண்டுமே சரிதான், ஆனா காரணம் வந்து கூற்றுக்கான சரியான விளக்கம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் எந்த வகையான மனித இனத்தவருக்கு தடித்த உதடுகள் காணப்படுகிறது? இந்த கொஸ்டினுக்கு answer option B proto Australoid. இந்தியாவில் எந்த வகையான மனித இனத்தவருக்கு தடித்த உதடுகள் காணப்படுகிறது? Proto Australoid. Next question, பொறுத்துக. மதம் மற்றும் வழிபாட்டு தலங்களை பொறுத்துக. மதம் வழிபாட்டு தலம் கொடுத்திருக்காங்க. இதுல சமணம் அப்படிங்கிறது பசாதி, ஜுடாயிசம் அப்படிங்கிறது சினாஹாக், புத்த மதம் அப்படிங்கிறது விஹாரா, ஜொராஸ்ட்ரியம் அப்படிங்கிறது அகியாரி. சமணம் அப்படிங்கிறது பசாதி, ஜுடாயிசம் அப்படிங்கிறது சினாஹாக், புத்த மதம் அப்படிங்கிறது விஹாரா, ஜொராஸ்ட்ரியம் அப்படிங்கிறது பசாதி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி மூணு ஒன்னு நாலு ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எவை சரியாக பொருந்தியுள்ளது? இனம் மற்றும் மாநிலம். இதுல லிம்போ அல்லது லிம்பு அப்படிங்கிறது சிக்கிம், இது சரி. கர்பி அப்படிங்கிறது இமாச்சல பிரதேசம் கொடுத்திருக்காங்க, ஆனா இது வந்து அசாம். ஆஹ் தொங்காரியா அப்படிங்கிறது ஒடியா, ஆஹ் இதுவும் சரி. போண்டோ அப்படிங்கிறது தமிழ்நாடுன்னு கொடுத்திருக்கிறாங்க, ஆனா இது வந்து ஒடிசா. இந்த போண்டா அப்படிங்கிறது ஒடிசா. இதுல வந்து சரி எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்னு மற்றும் மூணு மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், டாஃப்லா பழங்குடியினர் இந்தியாவின் எங்கு காணப்படுகின்றனர்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி அருணாச்சல பிரதேசம். டாஃப்லா பழங்குடியினர் இந்தியாவில் எங்கு காணப்படுகின்றனர்? அருணாச்சல பிரதேசம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தோடாவின் உயர்ந்த கடவுள் பின்வருவனவற்றில் எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி டிக்ரிசி. தோடாவின் உயர்ந்த கடவுள் பின்வருவனவற்றில் எது? டிக்ரிசி, டிஹிர்சி, டிக்ரிசி. என்னோட ப்ரொனன்சியேஷன் ரொம்ப மட்டமாக தான் இருக்கும், ரொம்ப சாரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் ஆரம்பகால குடியேற்றக்காரர்கள் யார் என்று நம்பப்படுகிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி நீக்ரிட்டோக்கள். இந்தியாவின் ஆரம்பகால குடியேற்றக்காரர்கள் யார் என்று நம்பப்படுகிறது? நீக்ரிட்டோக்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் பழங்குடி குழுக்களில் குஜராத்தை சேர்ந்தவர்கள் சரண். பின்வரும் பழங்குடி குழுக்களில் குஜராத்தை சேர்ந்தவர்கள். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ சரண்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் கூற்றுகளுக்குரிய இந்தியாவின் ஒரு பழங்குடியினம் எது? இதுல என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா, மகாபாரத இதிகாச கதாபாத்திரம் ஏகலைவனுடன் தொடர்புடையது. ஏகலைவனுடன் தொடர்புடையவர்கள் ஆரவல்லி, விந்திய மற்றும் சத்புர மலைத்தொடர்களில் வாழ்பவர்கள், சிறிய குன்றுகளில் குடிசை அமைத்தல், மக்காச்சோளமே பிரதான உணவு. இதெல்லாம் வந்து கீழ இருக்கிற எந்த பழங்குடியினத்துக்கு வந்து பொருத்தம் அப்படின்னு கேக்குறாங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி பில்ஸ். கீழ்காணும் கூற்றுகளுக்குரிய இந்தியாவின் ஒரு பழங்குடியினம் எது? மகாபாரத இதிகாச கதாபாத்திரம் ஏகலைவனுடன் தொடர்புடையவர்கள் ஆரவல்லி, விந்திய மற்றும் சாத்புரா மலைத்தொடர்களில் வாழ்பவர்கள், சிறிய குன்றுகளில் குடிசை அமைத்தல், மக்காச்சோளமே பிரதான உணவு. இது வந்து அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி பில்ஸ். இந்த வீடியோல இனம், மொழி, குழுக்கள் மற்றும் பழங்குடியினர் பத்தின ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.